எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 36வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது ஒரு மகாபாரதத்தின் கிளை கதை. இந்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பழமொழி தான் இது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? மகாபாரத யுத்தம் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் கொடைவள்ளலான கர்ணனும் போரிட்டாருன்னு தெரியும். அதுவும் பாண்டவர்களுக்கு ஆப்போசிட்டாக, அதாவது கௌரவர்களுக்கு பக்கமாக நின்று போரிட்டாருன்னு தெரியும். இப்போ என்னன்னா, கர்ணன் கிட்ட நாகாஸ்திரம்னு ஒரு அஸ்திரம் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அஸ்திரம் தான். அதனால பாண்டவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், முக்கியமாக அர்ஜுனனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும்னு பயந்த குந்தி தேவி கர்ணனை சந்திச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்னன்னு கேட்கும்போது, கர்ணா, நீ வந்து ஒரு முறை மட்டும்தான் இந்த நாகாஸ்திரத்தை அர்ஜுனனை நோக்கி செலுத்தணும், அதற்கு மேலே நீ செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ணன் வந்து தன் மேலே இருக்கிற நம்பிக்கையும் தன்னுடைய வில்வித்தை மேலே இருக்கிற நம்பிக்கையிலையும், சரி நான் ஒரு முறை மட்டும் செலுத்துகிறேன், அதுக்கப்புறம் நான் செலுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்ட்டு போர் வருது. போரில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர் எதிராக நிற்கிறாங்க. அப்போ வந்து கர்ணன் இருக்கார் இல்லையா, கர்ணன் வந்து என்ன பண்ணுறாருன்னா நாகாஸ்திரத்தை வந்து வேண்டிக்கிட்டு அர்ஜுனனை நோக்கி செலுத்துறாரு. அப்படி செலுத்தும் போது கர்ணன் செலுத்துகிற நாகாஸ்திரம் வந்து அர்ஜுனனை நோக்கி பாயுது. அப்போ வந்து கண்ணபிரான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய காலால் ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அப்போ வந்து தேரோட்டி தானே அவர் அங்கே, அவர் வந்து அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தேர் வந்து கீழே இறங்கிடும். ஒன் சைடாக இறங்கும்போது அர்ஜுனன் வந்து கீழே குனிஞ்சிருவாரு. குனியும் போது அவர் தலையில போட்டிருந்த தலைப்பாகை இருக்கும். அந்த தலைப்பாகை மேலே அந்த நாகாஸ்திரம் பட்டு கீழே போயிடும். அப்போது அர்ஜுனனுக்கு வந்து எந்த ஆபத்தும் வராது. அதுக்கப்புறம் அவங்க குந்தி தேவி தான் ஆல்ரெடி கர்ணன் கிட்ட சொல்லிட்டாங்க இல்லையா, இனிமேல் வந்து ஒரு தடவைக்கு மேலே நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால நாகாஸ்திரத்தை வந்து மறுபடியும் கர்ணனால யூஸ் பண்ண முடியல. ஏன்னா குந்தி தேவி கிட்ட சொன்ன குந்தி தேவி சொன்னதை ஒத்துக்கிட்ட காரணத்தால அவரால் வந்து மறுபடியும் யூஸ் பண்ண முடியல. அதனால தான் இதை சொல்றாங்க. ஏன்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிட்டுரு. அதாவது அர்ஜுனனோட தலைக்கு வந்த நாகாஸ்திரம் வந்து தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, தலை தப்பியது தம்பிரான் புண்ணியன்னு சொல்றாங்க இல்லையா. தலை தப்பியது யாரோட தலைனா அர்ஜுனனுடைய தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம். தம்பிரான் நீங்க யாரை சொல்றாங்கன்னா கண்ணபிரான சொல்றாங்க.